அவ்வப்போது இந்து மதத்தை விட்டு வெளியேறியவர்கள்தான் இந்தியாவிலே இஸ்லாமியர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் இருக்கிறார்கள். இன்றைக்கு இஸ்லாமியர்கள் கணிசமான அளவிலே இந்தியாவில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களெல்லாம் ஒரு காலத்திலே அவர்களின் முன்னோர் இந்துக்களாக இருந்தார்கள் என்பதுதான் வரலாறு. இன்றைக்கு இந்தியாவிலே குறிப்பிட்ட சதவீதத்திற்கு கணிசமான அளவிற்கு கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களெல்லாம் ஒரு காலத்தில் அவர்களின் முன்னோர் ஒரு காலத்தில் இந்துக்களாக வாழ்ந்தார்கள் என்பதுதான் உண்மை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இது குறித்து ஆய்வு செய்கிற போது, ஆழமான ஒரு ஆய்வை செய்கிற போது அவர் கண்டறிந்த உண்மை பெரும் அதிர்ச்சியை தரத்தக்கதாக இருந்தது. அது என்ன என்றால், இஸ்லாமியர்களாக இருந்தவர்கள் ஒரு காலத்தில் இந்துக்களாக இருந்தார்கள் என்பது எப்படி ஒரு வரலாற்று உண்மையோ, இன்றைக்கு கிறிஸ்தவர்களாக இருப்பவர்கள் ஒரு காலத்தில் இந்துக்களாக இருந்தார்கள் என்பது எப்படி ஒரு வரலாற்று உண்மையோ, அதை போல இன்றைக்கு இந்துக்களாக இருப்பவர்களில் பெரும்பான்மையானவர்கள் ஒரு காலத்தில் பௌத்தர்களாக இருந்தார்கள் என்பதுதான். ஆக இந்துக்களே ஒரு காலத்தில் பௌத்தர்களாக இருந்தார்கள், பௌத்தர்கள் தான் இன்றைய இந்துக்களாக இருக்கிறார்கள். ஆகவே இவர்களின் கூற்றுப்படி கர்வாப்சி என்றால் இந்துக்களே நீங்கள் தாய் மதம் திரும்புங்கள், பௌத்தத்திற்கு திரும்புங்கள் என்று அழைப்பதாகத்தான் இது அமையும். இஸ்லாமியர்களே இந்துக்களாக மாறுங்கள் என்பதை விட, கிறிஸ்தவர்களே இந்துக்களாக மாறுங்கள் என்பதை விட, இந்துக்களே பௌத்தர்களாக திரும்புங்கள், அதுதான் உண்மையான கர்வாப்சி, தாய் மதம் திரும்புங்கள் என்று பொருளாகிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய இந்த மாபெரும் ஆய்வில், சமூக ஆய்வில், பண்பாட்டு ஆய்வில், வரலாற்று ஆய்வில், அரசியல் ஆய்வில், இது வெறும் மதம் சார்ந்ததல்ல, இது பண்பாடு, சமூகம், அரசியல், வரலாறு என்கிற பல்வேறு தளங்கள் இணைந்தது, பிணைந்தது, கலந்தது. ஆகவே இது அனைத்து தளங்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. குறிப்பாக அரசியல் தளத்தில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஆகவேதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், நான் பிறக்கும் போது இந்துவாக பிறந்திருக்கலாம், அது என் கையில் இல்லை, ஆனால் இறக்கும் போது நான் இந்துவாக இறக்க மாட்டேன் என்று சொன்னதும் இந்திய அரசியல் களத்தில் சூடுபிடித்து விட்டது, பரபரப்பு தொற்றிக் கொண்டது. இந்துக்களின் முகாமில் பெரும் அதிர்ச்சி பரவியது, அச்சம் பரவியது.
பதற்றம் பரவியது. ஆகவே அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை சந்தித்து அந்த நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்யுங்கள் என்று கெஞ்சும் நிலை ஏற்பட்டது. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இன்னும் பல்வேறு மதங்களை சார்ந்தவர்களும் கூட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை சந்தித்து உரையாடி இருக்கிறார்கள். இஸ்லாமிய தலைவர்கள் எங்கள் மதத்தில் நீங்கள் சேரலாம், கிறிஸ்தவ பாதிரிமார்கள் நீங்கள் எங்கள் மதத்தில் வந்து சேரலாம். அவர் ஒரு ஆளாக இருந்திருந்தால் யாரும் ஓடி போய் அப்படி கேட்டிருக்க மாட்டார்கள். அம்பேத்கர் என்றால் ராவணனுக்கு 10 தலை, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு 10 லட்சம் தலைகள். அம்பேத்கர் என்றால் 10 லட்சம் பேர் என்று பொருள். 10 லட்சம் தலைகளோடு தான் அவர் நாக்பூருக்கு வந்தார். 10 லட்சம் தலைகளோடு தான் அவர் பௌத்தத்தை தழுவினார். ஆகவே அம்பேத்கர் என்கிற ஒரு தனிநபர் பௌத்தத்தை ஏற்கப் போகிறார் என்று அவர்கள் கருதி இருந்தால் கண்டுகொள்ளாமல் இருந்திருப்பார்கள். அம்பேத்கரோடு பல லட்சம் பேர் இந்து மதம் என்கிற அடையாளங்களை உதறிவிட்டு வெளியேறப் போகிறார்கள். இதுதான் அவர்களுக்கு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியது. ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டுமல்ல, அவருடைய குடும்பம் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் என்கிற அடையாளத்தில் இன்றைக்கும் உழன்று கொண்டிருக்கிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான குடும்பங்கள், அந்த குடும்பங்களின் முன்னோர் ஒரு காலத்தில் இந்துக்கள் பௌத்தர்களாக இருந்தார்கள், இன்றைக்கு இந்துக்களாக இருக்கிறார்கள். இதுதான் அவருடைய ஆய்வில் கண்டறிந்த உண்மை. ஆகவேதான் புரட்சியாளர் அம்பேத்கர், நாங்கள் எங்கள் பூர்வீக வாழ்வியலை ஏற்றுக்கொள்கிறோம், பௌத்தத்தை தழுவுகிறோம், எமது முன்னோரின் ஆதி மக்களின் நாகரிகம், நனிநாகரிகம் சிறந்த வாழ்வியலை ஏற்றுக்கொள்கிறோம். என்னோடு வாருங்கள் தோழர்களே, நாக்பூருக்கு வாருங்கள், நாம் பௌத்தம் ஏற்போம், பௌத்தம் தழுவுவோம் என்று அறிவிப்பு செய்தார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இது ஒரு அரசியல் முடிவு. இது ஒரு அரசியல் முடிவு. இது ஒரு அரசியல் நிலைப்பாடு. சாதி மதம் என்கிற பெயரால் இந்த மண்ணில் நிலவும் பாகுபாடுகளுக்கு எதிரான ஒரு யுத்தத்தின் நிலைப்பாடு இது. இது ஒரு யுத்தத்தின் விளைச்சல்.
இந்து மதத்தை மட்டும் விமர்சிக்கிறீர்கள், இஸ்லாத்தை விமர்சிப்பதில்லை. இந்து மதத்தை மட்டும் குறை சொல்கிறீர்கள், கிறிஸ்தவத்தை குறை சொல்வதில்லை. இந்து மதத்தில் மட்டும்தான் மூட நம்பிக்கைகள் உண்டா? பிற மதங்களில் மூட நம்பிக்கைகள் இல்லையா? இந்து மதத்தில் மட்டும்தான் பெண்ணடிமைத்தனம் இருக்கிறதா? பிற மதங்களில் பெண்ணடிமைத்தனம் இல்லையா? நீங்கள் இந்துக்களின் விரோதி, இந்துக்களை மட்டுமே நீங்கள் விமர்சிக்கிறீர்கள் என்று சில பேர் கேள்வி எழுப்புகிறார்கள். இது ஒரு மேலோட்டமான பார்வை, ஒரு ஷேலோ கிரிட்டிசிசம், ஒரு மேலோட்டமான பார்வை. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் என்பது உலகம் தழுவிய அளவில் இருக்கிறது, எல்லா மதங்களிலும் இருக்கிறது, யாரும் மறுக்கவில்லை. மூட நம்பிக்கைகள் எல்லா மதங்களிலும் இருக்கிறது, யாரும் மறுக்கவில்லை. ஆனால் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்கிற பாகுபாடு இந்த மதத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அதுதான் பிரச்சனை. Caste based discrimination. பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற இந்த பாகுபாடு, இதுதான் பிரச்சனை. தீண்டாமை, தொட்டால் தீட்டு, நெருங்கினால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, இந்த தீட்டு கொள்கை வேற எந்த மதத்திலும் கிடையாது. ஒரு மதத்தின் அடிப்படை கொள்கையாக, the basic concept of a religion, ஒரு மதத்தின் அடிப்படை கொள்கையாக தீட்டு கொள்கை இருக்கிறது. எந்த மதத்திலே தீட்டு கொள்கை இருக்கிறது? பிறப்பின் அடிப்படையில் பாகுபாடு, தீட்டு கொள்கை, இதுதான் இந்து தர்மத்திற்கு எதிரான விமர்சனங்களுக்கு காரணம். அகமண முறை, ஒரே சாதிக்குள் திருமணம் செய்ய வேண்டும், சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது, மதம் விட்டு மதம் திருமணம் செய்யக்கூடாது என்று உலகத்தில் எந்த மதத்திலும் ஒரு கொள்கையாக இல்லை, ஒரு கோட்பாடாக இல்லை. எண்டகமி என்று சொல்லப்படக்கூடிய அகமண முறை, அதை மீறி செய்தால் ஆனர் கில்லிங், ஆணவ கொலை, படுகொலை. இந்த மூன்று முக்கியமான கூறுகள் விமர்சனங்களுக்கு காரணம். பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு, தீட்டு கொள்கை, அகமண முறை.
இதுதான் இந்த மதத்தின் மீதான அல்லது தர்மத்தின் மீதான அல்லது அந்த கருத்தியலின் மீதான தாக்குதல்களுக்கும் விமர்சனங்களுக்கும் காரணம் என்பதை நாம் எடுத்துரைத்தாலும் அவர்களால் உள்வாங்கிக் கொள்ள முடியவில்லை, புரிந்து கொள்ள தயாராக இல்லை. அதை சீர் செய்வதற்கும் அவர்கள் தயாராக இல்லை, அதை அழித்தொழிப்பதற்கும் அவர்கள் தயாராக இல்லை. இவைதான் இங்கே இந்து மதத்திலிருந்து இஸ்லாம் உருவாவதற்கு காரணம். இவைதான் இங்கே கிறிஸ்தவம் வளருவதற்கு காரணம். இந்த நிலையில்தான் தோழர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உள்ளிருந்து கொண்டு விமர்சித்துக் கொண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை. அவர்கள் அதை உள்வாங்கவும் தயாராக இல்லை, அதை மாற்றிக்கொள்ளவும் தயாராக இல்லை. அது தவறுதான் என்று சுய விமர்சனம் செய்து கொள்ளவும் அந்த மதத்தில் ஒரு அறிவாளி கூட இல்லை. அதுதான் பிரச்சனை. ரெண்டு பேருக்கு இடையில நல்லிணக்கமான நட்பு உருவாகணும்னா ரெண்டு பேரும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய கருத்துக்களை ரெண்டு பேரும் உள்வாங்கிக் கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும். எது சரியோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எது சரியோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ சொல்லுவதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இரண்டு பேருமே பிடிவாதம், வரட்டு பிடிவாதம் செய்தால் அங்கே நல்லிணக்கத்திற்கு இடமே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த அடையாளங்களுக்குள்ளே உழன்று கொண்டே இருந்தால், அவர்களை எதிர்த்து கொண்டிருப்பதால், விமர்சித்துக் கொண்டிருப்பதால், அவர்களை எதிர்த்து போராடி கொண்டிருப்பதால் ஒருபோதும் அவர்கள் தம்முடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை, அதற்கு வாய்ப்பில்லை. வரலாறு அப்படித்தான் சொல்கிறது. எனவே அதை விட்டு வெளியேறுவதுதான் தீர்வு. இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்கிறார். அப்படித்தான் அவர் வெளியேறினார். வெளியேறுவதை ஒரு நிகழ்வாக நடத்தினார், அதை ஒரு யுத்தமாக நடத்தினார். ஒரு பண்பாட்டு நிகழ்வு கிடையாது, அது ஒரு அரசியல் நிகழ்வு. அதை ஒரு யுத்தமாக நடத்தினார். இதோ பார், நீ எந்த மதத்தை உயர்த்தி பிடிக்கிறாயோ அந்த மதத்தின் மீது நான் தாக்குதல் தொடுக்கிறேன். இது என்னுடைய தாக்குதல். இது உன்னை விட்டு நான் வெளியேறுகிறேன். நான் மட்டுமல்ல, 10 லட்சம் பேர் வெளியேறுகிறோம். இந்திய வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் ஒரு தலைவனின் பின்னால், ஒரு தனிநபரின் பின்னால், ஒரு தனிநபரின் அழைப்பை ஏற்று 10 லட்சம் பேர் ஒரு மதத்தை விட்டு வெளியேறிய நிகழ்வு என்பது ஒரு புரட்சிகரமான நிகழ்வு. இதுதான் இந்திய அரசியலில் நிகழ்ந்த புரட்சி. ஏன் அம்பேத்கர் அவர்களை புரட்சியாளர் என்று அழைக்கிறோம்? இது போன்ற நடவடிக்கைகளால் தான். இதுதான் புரட்சிகரமான நடவடிக்கைகள். பாபா சாஹிப் என்றால் தந்தை என்று பொருள், அவ்வளவுதான். தந்தை என்று யாரையும் அழைக்கலாம். உறவை அடையாளப்படுத்துவதை விட கொள்கையை அடையாளப்படுத்துவது.
எனது தந்தை அம்பேத்கர் என்று அழைப்பதை விட புரட்சியாளர் அம்பேத்கர் என்று சொல்லுகிற போது அவர் புரட்சிகரமான சிந்தனையாளர், புரட்சிகரமான செயற்பாட்டாளர், புரட்சிக்கான வித்துக்களை ஊன்றியவர், புரட்சிக்கான அடித்தளத்தை அமைத்தவர், புரட்சியை நோக்கி மக்களை வழிநடத்துகிறவர் என்று. ஆகவே நாக்பூரிலே அவர் 10 லட்சம் பேரோடு பௌத்தத்தை தழுவிய நிகழ்ச்சி என்பது வெறும் மத சடங்கு அல்ல, அது அரசியல் களத்தில் அவர் நிகழ்த்திய ஒரு மாபெரும் புரட்சி. இந்திய அரசியல் வரலாற்றில் இந்து சமூக கட்டமைப்பின் மீது அவர் தொடுத்த மாபெரும் யுத்தம் அது. அருமை தோழர்களே, அந்த பௌத்தம் இன்றைக்கு என்னவாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது, எப்படி இன்றைக்கு மக்களிடத்திலே பேசப்பட்டு வருகிறது என்பதை நாம் சுய விமர்சனத்திற்குள் இறங்கியாக வேண்டும். ஒரு காலத்தில் இந்தியாவை தம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த ஒரு கோட்பாடு பௌத்தம். இந்தியா முழுவதும் விரவி பரவியிருந்த ஒரு கருத்தியல் பௌத்தம். பேரரசர்கள் இந்த வாழ்வியலை ஏற்றுக்கொண்டார்கள், சிற்றரசர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். மௌரியர்கள் மட்டுமல்ல, அவர்களை தொடர்ந்து பல ஆட்சியாளர்கள், அசோகர் மட்டுமல்ல, ஹர்ஷர், கனிஷ்கர் போன்றவர்கள். அப்படி கொடிகட்டி கோட்டையிலே கொடிகட்டி கோலோச்சிய தத்துவம், கோட்பாடு இன்றைக்கு எங்கே என்று தேடக்கூடிய நிலைக்கு ஏன் வந்தது? இடையிலே என்ன நிகழ்ந்தது? இந்த வரலாற்று போக்குகளை அறிந்து கொள்வதும் நம்முடைய கடமை. ஒருவன் வெற்றி பெற்றுவிட்டால் தொடர்ந்து வெற்றியின் முகட்டிலேயே இருக்க முடியாது. ஒருவன் கோட்டையிலே கோலோச்சி கொண்டிருக்கிறான் என்றால் அவன் தொடர்ந்து கோட்டையிலேயே கோலோச்சி கொண்டிருக்க முடியாது. மன்னாதி மன்னர்களும் மண்ணை கவ்வும் நிலை ஏற்படும், வீழ்ச்சியடையும் நிலை ஏற்படும், மண்டியிடும் நிலை ஏற்படும். மேல் கீழ் என்று இந்த வாழ்க்கை, மனித குலத்தின் வாழ்க்கை சுழன்று கொண்டே இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆகவே ஒரு காலத்தில் கோலோச்சிய கோட்பாடு பௌத்தம். ஆனால் இன்றைக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில லட்சம் பேர் மட்டுமே இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று எண்ணக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது.
இன்றைக்கு டெல்லியிலே அவர்கள் கோலோச்சலாம், கோட்டையிலே அவர்கள் கொடியேற்றலாம். ஆனால் அவர்களுக்கும் இதே நிலை ஒரு நாள் ஏற்படும். அந்த காலம் வரும். அது ஜூன் 4ஆம் தேதியாக கூட இருக்கலாம். அவர்கள் மண்ணை கவ்வும் நிலை, மண்டியிடும் நிலை, தலைகீழாக குப்புற வீழும் நிலை உருவாகலாம். இது வரலாறு. இந்த பௌத்தம் எவ்வாறு வீழ்ச்சி அடைந்தது, அதில் உள்ள நனி சிறந்த கருத்தியல் மக்களை வெகுவாக ஈர்த்து வளர்ந்தது, வலுப்பெற்றது. அது ஒரு காலம். அதனாலேயே பகை ஒரு புறம் முளைவிட்டது, அதுவும் வளர்ந்தது, அது வலுப்பெற்றது, அதனால் பௌத்தம் வீழ்ந்தது. அந்த பௌத்தத்தை மீட்க வேண்டும், அந்த பௌத்தத்தை மீண்டும் இந்த மண்ணில் தழைக்க செய்ய வேண்டும். அந்த பௌத்தம் பரவிய ஒரு தேசமாக இந்த தேசத்தை பௌத்த இந்தியாவாக மாற்ற வேண்டும் என்பதுதான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கனவு. பௌத்த இந்தியா என்றால் அதுதான் ஜனநாயக இந்தியா. பௌத்த இந்தியா என்றால் அதுதான் சமத்துவ இந்தியா. அவர்கள் பாஷையில் சொன்னால் பௌத்த ராஷ்டிரா. அவர்கள் விரும்புவது வேறு, ஆனால் அவர்கள் பாஷையில் நாம் விரும்புவது பௌத்த ராஷ்டிரா. புரட்சியாளர் அம்பேத்கர் விரும்பியது, அவர் டிக்ளேர் செய்யவில்லை. இந்த கான்ஸ்டிடியூஷன் அதைத்தான் இம்ப்ளை, அதைத்தான் சொல்லுகிறது. நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் என்ன இந்தியாவை இங்கே கட்டமைக்கப் போகிறது என்று உணர்த்துகிறது என்றால், இங்கே நாங்கள் ஒரு புதிய இந்தியாவை கட்டமைக்கப் போகிறோம். அந்த புதிய இந்தியா பௌத்த ராஷ்டிரா என்பதுதான். அது உருவாகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு சங் பரிவார் கும்பல் மிக பெரும் சதி செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். தோழர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பௌத்தத்தை எவ்வாறு புரிந்து கொண்டார், அதை எவ்வாறு மக்களிடத்தில் எடுத்துச் செல்ல விரும்பினார் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. அம்பேத்கர் மீது நமக்கு பற்று, அவர் மீது நமக்கு உயர்ந்த மதிப்பு. அதனால் அவர் சொன்னதையும் செய்ததையும் எந்த மதிப்பீட்டுக்கும் உட்படுத்தாமல், ஆய்வுக்கும் உட்படுத்தாமல், விமர்சனங்களுக்கும் உட்படுத்தாமல் ஏற்றுக்கொள்கிறோம் என்பது சரிதான், அது ஒரு வகை. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் எப்படி பௌத்தத்தை புரிந்து கொண்டார் என்பதுதான் மிக முக்கியமானது. அதையும் சேர்த்து புரிந்து கொள்வதுதான் முக்கியமானது. பௌத்தம் என்பது கடவுள் வழிபாட்டை வலியுறுத்தக்கூடிய ஒரு மதம் அல்ல. இதிலிருந்துதான் பௌத்தத்தை பார்க்கிற ஆங்கிள், இந்த கோணம் இருக்கிறது. இந்த புள்ளியிலிருந்து நின்றுதான் பௌத்தத்தை பார்க்க வேண்டும். பொதுவாக மதங்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளது கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டிருக்கும். கடவுள் உண்டு என்று நம்புவது மதம். கடவுள் உண்டு என்றால் அது ஆண் கடவுளா பெண் கடவுளா என்ற கேள்விகள் எழும். ஆண் கடவுளும் உண்டு பெண் கடவுளும் உண்டு என்று சொல்லுகிற மதம் உண்டு. ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அவருக்கு உருவமும் இல்லை என்று சொல்லுகிற மதங்கள் உண்டு. கடவுள் உண்டு என்று ஏற்றுக்கொள்கிற மக்களிடத்தில் கடவுளுக்கு உருவம் உண்டா உருவம் இல்லையா என்ற கேள்வி எழுகிறது. அதிலே உருவம் உண்டு என்று நம்புகிறவர்கள் ஒரு வகை, உருவம் இல்லை என்று நம்புகிறவர்கள் ஒரு வகை. உருவம் உண்டு என்றால் ஆணா பெண்ணா என்ற கேள்வி எழும். ஆணும் உண்டு பெண்ணும் உண்டு, சிவனும் உண்டு பார்வதியும் உண்டு, மகாவிஷ்ணுவும் உண்டு மகாலட்சுமியும் உண்டு. படைத்துதான் ஆக வேண்டும். ஆண் என்று ஒரு கடவுள் இருந்தால் பெண் என்று ஒரு கடவுள் இருந்துதான் தீர வேண்டும். மனிதன் அப்படித்தான் சிந்திக்க முடியும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுதான் பௌத்தம். கடவுளை பற்றிய பேச்சே இல்லாத ஒரு வாழ்வியல் தான் பௌத்தம். கடவுளை பற்றியே பேச வேண்டியதில்லை. அதனால் ஆதி காலத்தில் இந்த மதத்திற்கு பெயர் நாத்திக மதம். இந்த மதத்திற்கு பெயர் நாத்திக. கடவுள் மறுப்பை சொல்லுகிறவர்கள் இவர்கள், கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்கள், கடவுளுக்கு எதிரானவர்கள். இப்படித்தான் பௌத்தத்திற்கு எதிரான வெறுப்பு முதலில் விதைக்கப்பட்டது. எப்படி இஸ்லாமியர்களுக்கான வெறுப்பு அரசியல் இன்றைக்கு விதைக்கப்படுகிறதோ அரசியல் ஆதாயத்திற்காக, அதை போல பௌத்தத்திற்கு எதிரான வெறுப்பு இப்படித்தான் முளைவிட தொடங்கியது. இப்படித்தான் திட்டமிட்டு விதைக்கப்பட்டது. இவர்களெல்லாம் பௌத்தர்களும் சமணர்களும் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள், ஆன்மீகத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள், வழிபாட்டு நடவடிக்கைகளில் ஈடுபாடு இல்லாதவர்கள் என்றுதான் இந்த மதங்களுக்கு எதிரான வெறுப்பு விதைக்கப்பட்டது. அப்படித்தான் இந்த இரண்டு மதங்களுமே சமகாலத்தில் அழித்தொழிக்கப்பட்டது.
இப்போ பௌத்தத்தை பின்பற்ற துடிக்கிற நாம் இந்தியாவில் இருக்கிற பௌத்தம் அல்லது இலங்கையில் இருக்கிற பௌத்தம் அல்லது மியான்மரில் இருக்கிற பௌத்தம், தாய்லாந்தில் இருக்கிற பௌத்தம், ஜப்பானில் இருக்கிற பௌத்தம் எவ்வாறு இயங்குகின்றன என்பதை பற்றி என்றைக்காவது நாம் பேசியிருக்கிறோமா, விவாதித்திருக்கிறோமா? அதற்குள்ளே நாம் என்றைக்காவது ஆய்வை நடத்தி இருக்கிறோமா? இல்லை. ஏற்கனவே மகாயானா, ஹீனயானா என்றெல்லாம் மதங்கள் இருக்கின்றன. ஜென் புத்திசம் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அதற்கான புனித நூல்கள் பல எழுதப்பட்டிருக்கின்றன. இலங்கையிலே அவருடைய பல்லுக்கே ஒரு கோவில் இருக்கிறது. மலையகத்தில் புத்தருடைய பல் ஒரு மாபெரும் விகார் கட்டி பாதுகாக்கப்படுகிறது. கௌதம புத்தருக்கே இதில் உடன்பாடு இல்லை, உடன்பாடு இருக்காது. கௌதம புத்தருக்கே உடன்பாடு இல்லாத நிகழ்வுகளாக அவையெல்லாம் மாறி இருக்கின்றன. கோயில்கள் கூடாது, விக்கிரகங்கள் கூடாது, பூசைகள் கூடாது, வழிபாடுகள் கூடாது, மந்திரங்கள் கூடாது, சடங்குகள் கூடாது. இதுதான் பௌத்தம். இப்படித்தான் ஆதி காலத்திலே பௌத்தம் பேசப்பட்டது. அதனால்தான் மகாயானத்தை பற்றியோ ஹீனயானத்தை பற்றியோ அல்லது அதனுடைய வேறு பிரிவுகளை பற்றியோ பேசாமல், இதோ நான் எழுதுகிறேன் பௌத்தம் தொடர்பாக என்று புத்தா his தம்மா என்கிற ஒரு நூலை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுத வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதற்கு அவர் வைத்த பெயர் நவயானா. அதல்ல மகாயானா, இது ஈனயானா, இது நவயானா என்ற புதிய பெயரை அவர் ஏன் சூட்ட வேண்டும்? இது ஒரு கேள்வி. ஏற்கனவே மகாயானம் இருக்கிற போது மகாயானம் என்றால் பெரும் பாதை, நெடும் பாதை என்று பொருள், அவ்வளவுதான். ஹீனயானம் என்றால் எளிய பாதை என்று பொருள், இலகுவான பாதை என்று பொருள். நவயானா என்றால் புதிய பாதை என்று பொருள், புதிய பாதை, புதிய வழி. ஆக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இதோ நான் எழுதுகிறேன், புத்தருடைய தம்மம் என்ன என்று நான் எழுதுகிறேன். தம்மம்தான் வழிபடுதலுக்குரியது. வழிபடுதல் என்றால் வழியை பின்பற்றுதல் என்று பொருள். ஏற்கனவே ஒரு வழி உருவாக்கியாச்சு, அந்த வழியில் நீ போய் நின்னா உன்னை கொண்டு போய் அந்த இடத்துல விட்டுரும், இலக்கில் அந்த இடத்த படுத்துட்டா உன்னை கொண்டு போய் விட்டுரும். வழிபடுதல், வழிபாடு.
அதுக்கு சடங்குகள் அங்கே இடம் கிடையாது. ஒரு கருத்தை உள்வாங்கிக் கொண்டு அதை ஏற்றுக்கொள்வதற்கு பெயர்தான் வழிபடுதல். வழி என்றால் என்ன? பாதை. வழிபடுதல் என்றால் அந்த பாதையை பின்பற்றுதல். எந்த பாதையை? ஏற்கனவே முன்னோர் உருவாக்கிய பாதையை. ஏற்கனவே முன்னோர் உருவாக்கிய பாதைகள் இருந்தபோது ஏன் புதிய பாதை? இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கரின் பௌத்தம். இந்த கேள்விக்கு நாம் விடை தேடுகிற போதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் பௌத்தத்தை எவ்வாறு புரிந்து கொண்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வாழ்ந்திருந்தால் பௌத்தத்தை மறுகட்டமைப்பு செய்திருப்பார், மாபெரும் மீட்சியை வென்றெடுத்திருப்பார். மக்களுக்கு தொண்டாற்றி உறக்கம் இல்லாமல் உழைத்து சர்க்கரை நோய்க்கு ஆளாகி 65 வயதிலேயே காலமாகும் நிலை அவருக்கு ஏற்பட்டது. அவருடைய சமகாலத்தில் 90 வயது வரையில் வாழ்ந்தவர்கள் உண்டு. இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் அவர் வாழ்ந்திருந்தால் இந்தியாவின் திசைவழி போக்கே மாறியிருக்கும். அவர் விரும்பிய பௌத்த ராஷ்டிரா இங்கே உருவாகி இருக்கும். ஆகவே பௌத்தம் என்பது ஒரு அரசியல் கோட்பாடு, பௌத்தம் என்பது ஒரு கலாச்சார கோட்பாடு, பௌத்தம் என்பது ஒரு சமூகவியல் கோட்பாடு, பௌத்தம் என்பது சடங்குகளால் நிறைக்கப்பெற்ற ஒரு ஆன்மீக கோட்பாடு அல்ல. சடங்கு சம்பிரதாயங்களை கொண்ட ஒரு ஆன்மீக கருத்தியல் அல்ல. மக்களை இயல்பாக வாழ வைப்பதற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு வாழ்வியல் தான் பௌத்தம். அதிலே பாகுபாடு கிடையாது, தீட்டு கொள்கை கிடையாது, ஆணவ கொலைகள் இருக்காது, ஜனநாயகமே மேலோங்கி இருக்கும். பௌத்தம் என்பது ஜனநாயகம் என்று பொருள், பௌத்தம் என்பது சமத்துவம் என்று பொருள், பௌத்தம் என்பது சகோதரத்துவம் என்று பொருள், பௌத்தம் என்பது சுதந்திரம் என்று பொருள், பௌத்தம் என்பது பாகுபாடற்ற ஒரு சமூகத்தை கட்டமைப்பதற்கான அரசியல் கோட்பாடு என்று பொருள். அருமை தோழர்களே, பௌத்தத்தை நாம் இவ்வாறு புரிந்து கொள்வோம். புரட்சியாளர் அம்பேத்கரின் பார்வையிலிருந்து புரிந்து கொள்வோம். அதன் அடிப்படையில் நாம் இயங்குவோம் என்று சொல்லி அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.